கிலோகிராம் ரெண்டு கிலோகிராம் அப்படிங்கிறத அரிசியை வாங்கிட்டு வரோம். வீட்டு தோட்டத்திலே மாடுகள் வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு சொன்னது போக பாலும் ஒரு பாக்கெட்ல தான் இன்றைக்கு வரது. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறதுக்காக மக்கள் கிராமத்தை விட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய டவுன், டவுனை விட்டு அந்த நா அந்த மாநிலத்தினுடைய தலைநகர், தலைநகரை விட்டு வடக்கில் இருக்கக்கூடிய தலைநகர்கள், அதையும் விட்டு வெளிநாடுகள், எந்த நாட்டிற்கும் போய் மனிதன் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே நாம இருந்துட்டு இருக்கோம். ஒரு அவசரமான உலகத்தினுடைய கதி வேகம் போயின்னு இருக்கு. அவசரமா போயின்னு இருக்கும் பொழுது மக்கள் தொகை பெருக்கத்தினாலையும் இயற்கையினுடைய வளங்கள் குன்றின்றே இருக்கிறதுனாலையும் எவ்வளவுக்கு எவ்வளவு வசதி வாய்ப்புகளை நாம் பெருக்கி கொண்டதுனாலையும் நமக்கு அன்றாட வாழ்க்கைகள்ல ஏற்படக்கூடிய தொல்லைகளும் அதிகமா இருக்கு. இப்ப இந்த மனிதனை போய் இப்படி வாழக்கூடிய ஒரு மனிதனுக்கு இந்த காலகட்டத்துக்கு உரிய ஒரு வழியே இறை வழிபாட்டு முறையே சொல்லணும். பலன் பெரிய பலனா இருக்கணும். என்ன வழியை சொல்றது? அந்த காலத்துல முனிவர்கள் எல்லாம் காட்டுக்கு போனா தவம் பண்ணினா சொல்லலாமா? முதல்ல காட்டுக்கு போகணும் அப்படின்னா காடே இல்லையே, அப்புறம் எங்கேருந்து காட்டுக்கு போறது? காடுகளே இன்றைக்கு கிடையாது. காடுகள் எல்லாம் நாடுகள் ஆயின்னு இருக்கும் பொழுது காட்டுக்கு போகிறதுங்கிற பேரே இல்லை. மனிதனை பார்த்து நீ ஹோமம் பண்ணு, தியானம் பண்ணு, யோகம் பண்ணு அப்படின்னு கடுமையான சாதனைகளை சொல்றதுலையும் பிரயோஜனம் இல்லை. அப்ப எல்லா மகான்களும் மகராஷி மகரிஷிகளும் அவர்களுக்கு வருங்காலம் இப்படிதான் போக போறதுங்கிறத நன்னா தெரிஞ்சுண்டு நாம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை அவர்கள் அன்றைக்கே சிந்தனை பண்ணி தெரிஞ்சுண்டு நமக்கெல்லாம் ஒரு சுலபமான வழியை காண்பிச்சுட்டு போயிருக்கா. அந்த வழிதான் இறைவனுடைய பேரை பாடுறது, நாம கீர்த்தனம் பண்றது அப்படிங்கிற ஒரு வழி.